Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மதுரையில் 8 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் செல்லூர் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். மதுரை மாநகரில் காலை முதல் தற்போது வரை சுமார் ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பார்த்தோம்னால் மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் அந்த குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் தேங்கி இருக்கிறது. அதே போன்று சாலைகள் முழுவதிலும் மழை நீர் தேங்கி இருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். இந்த மழை காரணமாக பார்த்தோம் என்றால் மதுரை மாநகராட்சி செல்லூர் அந்த வார்டு பகுதிக்கு உட்பட்ட இந்திரா நகர் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் தொடர் மழை காரணமாக மழை நீர் வீடுகளுக்குள் புகுந்து இருக்கிறது. இந்த மழை நீரில் வந்து கழிவு நீரும் மற்றும் அந்த மனித கழிவுகளும் கலந்து வீட்டிற்குள் புகுந்திருப்பதன் காரணமாக குடியிருப்பு வாசிகள் சொல்ல முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவரும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதே போன்று மதுரை செல்லூர் ஆரம்ப சுகாதார நிலையம் பகுதிக்கு செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதும் மழை நீர் தேங்கி இருக்கிறது. இந்த நோயாளிகள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்பவர்கள் ஆபத்தான நிலையில் அந்த மழை நீரில் இறங்கி செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. நோயை போக்க மருத்துவமனைக்கு அந்த நாடி செல்லக்கூடிய அந்த நோயாளிகள் மற்றும் அவருடன் உடன் செல்லக்கூடியவர்கள் வந்து அவர்களுக்கு மேலும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருக்கக்கூடிய அந்த நிலையில் தான் அந்த பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இந்த மழை நீரில் வந்து அதிக அளவில் வந்து கழிவு நீரும் கலந்து இருக்கிறது. இதன் காரணமாக மதுரையில் வந்து அதிக அளவு பல்வேறு பகுதிகளில் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மதுரை கோரிப்பாளையம், தல்லாகுளம், தமுக்கம், செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக இந்த சாலைகளில் வந்து குப்பை தொட்டிகள் நிரம்பி அந்த குப்பைகள் வந்து அந்த மழை நீருடன் கலந்திருக்கிறது. மேலும் கழிவு நீரும் அந்த மழை நீருடன் கலந்திருப்பதன் காரணமாக மிகுந்த அந்த சுகாதார சீர்கேடு என்பது ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் பல கோடி ரூபாய் நிதியில் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து மேற்கொள்வதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனாலும் மதுரை மாநகராட்சி மக்கள் வந்து தொடர்ந்து அந்த கோரிக்கை என்பது மதுரை மாநகராட்சி வைத்து வந்தார்கள். மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்னர் இந்த பணிகளை விரைவாக தொடங்க வேண்டும், முடிக்க வேண்டும். ஆமை வேகத்தில் இந்த பணிகள் நடைபெறுவதாகவும் பணிகளும் வந்து தரமற்ற முறையில் நடைபெறுவதாகவும் தரமான முறையில் வந்து இந்த பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கையில் வைத்து வந்த நிலையில்தான் தற்போது மழையும் ஒரு நாள் மழைக்கே வந்து இந்த மதுரை மாநகர் முழுவதும் ஆங்காங்கே மழை நீர் வந்துட்டு வெளியே செல்ல முடியாத நிலையில் ஆங்காங்கே குடியிருப்புகள் மற்றும் சாலைகளில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையை வந்து பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் தான் மதுரை மாநகராட்சி அந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து தற்போது ஆய்வு என்பது மேற்கொண்டு வருகிறார். மதுரை வைகை ஆற்றில் வந்து மழை நீர் வந்து அதிக அளவில் வெள்ளம் போல் செல்லக்கூடிய அந்த நிலையும் இருந்து வருகிறது. வைகை ஆற்றங் கரையோரங்களிலும் மழை நீர் வந்து அதிக அளவில் தேங்கி வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். தீபாவளிக்கு மறுநாள் என்பதால் அதிக அளவில் இந்த இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் பழுது நீக்கும் அந்த மெக்கானிக் கடைகள் அடைத்திருக்கிறது. இந்த மழை நீரில் அந்த மூழ்கக்கூடிய இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் அதிக அளவில் பழுது ஏற்பட்டு அந்த வாகனங்களை வந்து பழுது நீக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் சாலை ஓரங்களிலே நிறுத்தி செல்லக்கூடிய அந்த நிலையும் இருந்து வருகிறது. விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.